வணக்கம், நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி பேசுகிறேன். இந்த ஜாதக பதிவு என்னவென்றால், லக்னத்திற்கு மூன்றாம் வீடு. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் வீடை பற்றி கூறுகிறேன். இப்போ மூன்றாம் வீடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தோட தைரியத்தை குறிக்கக்கூடிய இடம், வீரியத்தை குறிக்கக்கூடிய இடம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய இடம், அதேபோல் நட்புகளை குறிக்கக்கூடிய இடம். இவை அனைத்துமே பார்த்திங்கன்னா மூன்றாம் இடம் தான். தைரியம், வீரியம், முயற்சி, காமத்தை குறிக்கக்கூடிய இடமும் மூன்றாம் இடம் தான். அப்போ அந்த ஜாதகத்தில் மூன்றாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது அது மிக சாதகமான இடம்தான். ஏன்னா ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா சகோதர சகோதரிகளோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். உடல் பலம் மிக்கவர், உடலை நன்றாக கவனிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர். அதுமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் கோபங்களும் நிறையா வரும். ஏன்னா மூன்றாம் இடங்க தைரியத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அது லக்னத்திலே இருக்குன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், தனுசு லக்னத்து மூன்றாம் அதிபதி சனி லக்னத்தில் இருந்தால், மீன லக்னத்தில் மூன்றாம் அதிபதி சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். அதே பார்த்திங்கன்னா அவர் சாதுவாகவும் இருப்பார், வீரமாகவும் இருப்பார். அவர் எப்போ எந்த டைமில் என்ன பண்ணுவாருங்கிறத ஆப்போசிட் ஆளோட முடிவை பொறுத்து தான் இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் லக்னத்தில் இருக்கிறனால. அதே மூன்றாம் வீட்டு அதிபதி லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி இரண்டாம் இடம் போய் ஜாதகருக்கு வந்து தைரியம் கொஞ்சம் கம்மியாயிடும். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்கு 12ஆம் வீடு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை ஆரோக்கியத்தை கொஞ்சம் பிரச்சனை பண்ணும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள், வீசிங் பிரச்சனை, அது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். இப்போ மூன்றாம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருந்து ராகு கேது தொடர்போடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா மூன்றாம் இடத்தை தைரியத்தை குறி இது ராகு கேது இருக்கும் பொழுது நல்லதை விட கெட்டதாக சொல்லும். அதனால் அந்த இடத்துல யூகமாக இருக்கணும். மூன்றாம் அதிபதி மூன்றாம் வீட்டிலே ஆட்சி பலன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அந்த ஜாதகருக்கு உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலம் ஆதரவு கண்டிப்பாக உண்டு. எந்த அளவு பணப்பிரச்சனை இருந்தாலும் கொடுத்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு நம்ம சொல்லலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஆன்மீகத்திலையும் நாட்டம் இருக்கும். ஆன்மீகத்தில் ப்ளஸ் கோயில் கோயிலாக போகணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஜாதகருக்கு கொடுக்கும். மூன்றாம் வீட்டில் சனி இல்லாமல் இருக்கிறது நல்லது.
மூன்றாம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், மகிழ்ச்சி, சந்தோஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும். மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது கூட்டு குடும்ப வாழ்க்கை, ஓகேங்களா? அதாவது தனியான வாழ்க்கையை விட கல்யாணம் ஆனாலும் அப்பா அம்மா கூட இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கும். மூன்றாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்துன்னு வச்சுங்க, குழந்தை செல்வம். ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய குழந்தை பாக்கியம். மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தை பிறப்பு வந்து 2 குழந்தை 3 4ன்னு போகும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இப்போ பிறக்கிற ஒரு ஸ்டைலாக இருக்குது, அப்புறம் ரெட்டை குழந்தைகள். ஆனால் இவருக்கு வந்து 3 குழந்தைகள் 4 குழந்தைகள்ங்கிற எண்ணம் இருக்கும். அப்படியே பிறந்தாலும் அந்த குழந்தைகளை காப்பாற்றக்கூடிய செல்வம் செல்வாக்கு மிக்க நபராக தான் ஜாதகர் இருப்பார். அதாவது பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறப்ப அவர் எடுக்கிற முடிவுகள் புத்திசாலித்தனமான முடிவாக தான் இருக்கும். மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. ஆறாம் இடம்னா என்ன? கடன், பகை, நோய். அப்போ மூன்றாம் இடத்துல அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது சகோதர சகோதரிகள் அவர்கள் மூலம் இவருக்கு வந்து திருமணத்திற்கு பிறகு பிரச்சனைகள் வரலாம், சொத்து தகராறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் ஆறாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருந்துன்னு வச்சுங்க, எதிரில் ஒரு கை பார்த்து விடுவார், என்னடா நீயா நானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தைரியம் உள்ள ஒரு இடம். மூன்றாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது தான் ஒரு மிக மிக கவனமாக ஜாதகரோ ஜாதகையோ இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மூன்றாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தாலும் பெண்கள் மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கும். பெண்களுக்கும் அதே தான். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே பெண்கள் கூடயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவருக்கு நபர்கள் நண்பர்கள் பெரும்பாலும் வந்து ஆண் நண்பர்களோட பெண் நண்பர்கள் அதிகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களோட சொத்துக்கள் கூட ஒரு கிடைக்கும். சாப்பாட்டில் ஒரு பிரியமான நபராக இப்போ நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அந்த சாப்பாடு டீசெண்டான சாப்பாடு தான் இருக்கும், சுவை ஆரோக்கியமிக்கதாக தான் இருக்கும். மூன்றாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை என்னென்னா தேகத்தில், ஆரோக்கியத்தில், மனநிலையில், உடல்நிலையில், வெளித்தோற்றத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலர் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க. என்ன காரணம்னா ஆறாம் இடத்துல இருந்தால் அந்த வேலை போனால் எட்டாம் இடத்துல தான் வரும். அது மாதிரி திருமணம் லேட்டாக தான் அமையும். அது வந்து நம்ம மாற்று கருத்து கிடையாது. இவர் தொழில் செஞ்சார்னா அதில் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய இடம். தந்தையின் ஆதரவு இந்த ஜாதகருக்கு நிறையா இருக்கும். அதே மாதிரி எதையும் எதிர்கொள்வார்.
மிலிட்ரி, இராணுவம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்கும். அதுமாதிரி அவரோட அப்பாவோட சொத்துக்கள் அப்படியே அவருக்கு வந்து ஒரு பலாசுலை மாதிரி வந்து நிற்கும். அதை காப்பாற்றுவாரா காப்பாற்ற மாட்டாராங்கிறது 9ஆம் அதிபதியோட சேர்க்கை பார்வை பொறுத்து மாறுபடும். மூன்றாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சிங்களேன், இவருக்கு வந்து உடன்பிறப்புகள் மூலம் பெரிய சப்போர்ட்டு கிடையாது. ஆனால் ஜாதகம் வந்து தன் சொந்த தொழிலை வளர்ச்சி அடைவார். அதே மாதிரி ஹானஸ்டான தொழிலாக பண்ணுவார். கஸ்டமர் அதிகம் இவருக்கு இருப்பாங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது 10ஆம் இடத்துக்கு பேர் தொழிற்ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்போ தன் சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு ஆசை, அவரே வந்து தேடி பிடிக்கக்கூடிய நபர். எந்த தொழிலை பண்ணால் இதில் வெற்றி பெறலாங்கிறது வந்து அவருக்கு நல்லாவே தெரியும். மூன்றாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சிங்களேன், 100% மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் இவருக்கு ஆதரவு உண்டு. இளைய சகோதர சகோதரிகளோட ஆதரவு கண்டிப்பாக குறையும். அதனால் வந்து நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவருக்கு மூன்றாம் அதிபதி 10ல் உட்காந்துருந்தால் இன்னும் சூப்பர். 11ஆம் இடம் உங்களுக்கு ஓரளவு நன்மை. மூன்றாம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தால் ஜாதகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடன்பிறப்புகள் மூலம் சில தொல்லைகள் வரலாம். சண்டை சச்சரவு, சொத்து கிடப்பது காலதாமதமாகும். சொத்து சுகம் கிடப்பது காலதாமதமாகும், அல்லது வில்லங்கமாக இருக்கும். என்ன காரணம்னா, அந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு காலபுருஷ தத்துவத்துக்கு புதனோட வீடு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு மூன்றாம் இடம் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறும். அது இப்போ 12ல் உட்காரும்போது அயன சயன போகம்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பிரச்சனை உண்டு பண்ணும். அதுமாதிரி marriage லேட்டாக தான் அமையும். என்ன காரணம்? மூன்றாம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது. நண்பர்களே, இது ஒரு பொது பலன். இது வந்து உங்களுக்கு ஒரு 50% மேட்ச் ஆகும். மூன்றாம் வீட்டில் உட்கார பிளானெட்டு, ராகு கேதுவோட சுச்சுவேஷனு, சனி செவ்வாய் சேர்க்கை, குரு பார்வை, அதேமாதிரி உங்களோட பிறந்த கால ஜாதகத்தோட கோச்சார பலன், தசாபுத்தி, அதை வைத்து தான் மாறுபடும். மற்றபடி நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு ஓரளவு அப்படியே தான் இருக்கும். 50% கன்ஃபார்மாக இருக்கும். அதற்கு பிறகு உங்களோட டெவலப்மெண்ட்டு உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை வைத்து மாறுபடும். ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், பிடித்திருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.